Sathya and ஜெஃப்ரியை விளாசின ஜாக்லின் விஜய் சேதுபதி முன்னாடி நடந்த சம்பவம் குறித்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the ஸ்ட்ராங்கான போட்டியாளராக இருந்த ஜாக்லின் வந்துட்டு கடைசி வாரத்தில் வந்துட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க. அவங்க பணப்பெட்டி டாஸ்கில் ஓடி போய் அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரதுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் தாமதமானதுனால பார்த்தீங்கன்னா அவங்க எலிமினேட் ஆயிட்டாங்க. அதை பார்த்து ஜெஃப்ரி அண்ட் சத்யா ரெண்டு பேருமே பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது போல் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாச்சு. இதை பற்றி ஃபைனலில் விஜய் சேதுபதி ஜாக்லின் கிட்ட கேள்வி கேட்டார். அந்த வீடியோவை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி ஜாக்கிட்ட கேட்க, பார்த்துட்டேன் சார், என் எலிமினேஷனை அவங்க கொண்டாடினாங்க, கூட இருந்தே இப்படி செய்கிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்ல, சத்யா பார்த்தீங்கன்னா தன்னுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்தாரு. நாங்கள் உன்னை பார்த்து சிரிக்கல ஜாக், வீட்டில் மற்றவங்களுடைய முகத்தில் இருக்கிற அந்த ஃபேக்கான ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் சிரித்தோம், நீ அதனால் ஹர்ட் ஆயிருந்தனா ரொம்ப சாரி அப்படிங்கிற மாதிரி சத்யா பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் வச்சு சொல்கிறாரு. ஸோ அதுக்கு ஜாக்லினுமே பார்த்தீங்கன்னா இல்லை பரவாயில்ல ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுடுறாங்க. ஸோ எனிவே நீங்கள் ஜாக்லின் எலிமினேட் ஆன சமயத்தில் ஜெஃப்ரி அண்ட் சத்யா நடந்துக்கிட்ட விதம் குறித்து என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.